இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் 9. முகத்தினில் வழிந்த வியர்வையை துடைத்தபடியே நின்றிருந்தான் கிரிதர். அவனை வர சொன்னவனோ இன்னும் வந்து சேரவில்லை. கிரிதருக்கோ சற்று பயமாகவே இருந்தது. தந்தை மேல் இருந்த கோபத்தினில் இது போன்ற ஒரு விஷயத்திற்கு சம்மதித்து விட்டான். ஆனால் அவனுக்கு இதிலெல்லாம் அத்தனை விவரம் இல்லை. அதைவிட இவர்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் என்று அவனுக்கு எந்த யோசனையும் இல்லாமல் போனது அவனது துரதிருஷ்டம்தான். அவன் வந்து சேர்ந்த அரை மணி நேரத்திற்கு பின் வந்த இருவர், நாளைக்கு தானே மீட் பண்ண வேண்டியது, ஸ்பாட் எல்லாம் முன்னாடியே சொல்லிட்டோம்ல, பணத்தோட வரதை விட்டுட்டு ஏன் இப்படி இடையில மீட்டிங் வச்சிருக்க என்று கேட்க, இல்ல திடீர்னு ஓனர் இதெல்லாம் வேண்டான்னு சொல்றாரு அதான் என்று தயங்கியபடியே பதிலளித்தான் கிரி. என்ன ஏதோ ஸ்கூல் போற பையன் போகாததுக்கு காரணம் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, விளையாட்டா போச்சா உனக்கு? நீங்க கொடுத்த ஆர்டருக்கு சரக்கு இந்தியா வந்து சேர்ந்துடுச்சு, நீங்க தான் அதை வாங்கணும். சும்மா பேசிட்டு இருக்காம காசை ஏற்பாடு பண்ற வழியை பாரு என்று கடுமையாகவே உரைத்தான் அவன். ஜுவல்லரி ஏன் கண்ட்ரோல்ல இல்லைன்னா நான் தங்கத்தை வாங்கி என்ன செய்ய? கிரிதர் சற்று பயத்துடனே வினவினான். ஏனெனில் அங்கே எதிராளியிடம் புதிதாக பளபளப்பான கத்தி ஒன்று இடுப்பில் இருப்பது அந்த மங்கிய வெளிச்சத்தினில் அப்பொழுதுதான் அவன் கண்களுக்கு தெரிந்தது. அவனது உடலெல்லாம் உதற ஆரம்பித்து விட்டது. இத அண்டர் கிரவுண்ட் பிசினஸா தனியா பண்ணு, இல்லனா சும்மா நீ சில்லறைக்கு கைமாத்தி விடு, அதெல்லாம் உன்னோட தலைவலி. நாளைக்கு நைட்டு நான் சொன்ன இடத்துக்கு பணத்தோட வர, இல்லைன்னு வெயி, உன் பையன் கேஜி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தானே ப்ரீ கேஜி படிக்கிறான், அவனை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் பாத்துக்கோ என்றவன் மிரட்டிய விதமே கிரிக்கு நடுக்கத்தை கொடுத்தது. கிரிதருக்கு பணம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பொருளை வாங்கி என்ன செய்வது என்றுதான் அவனுக்கு தெரியவில்லை. எதுவும் சொல்லாமல் வீட்டை நோக்கி காரை செலுத்தினான். வீட்டிற்கு சென்றால் ஆரோகி இதை வேண்டாம் என்று சொல்லி சண்டைக்கு வருவாள். 2 நாட்களாக அவனால் சின்மயியை பார்க்க கூட முடியவில்லை. அவளது அறைக்கு சென்றால் பார்க்கலாம் தான். ஆனால் அவளுக்கு விருப்பமில்லாத இந்த திருமணம் நடந்தே தீரும் என்று தனது தந்தை கூறிய பின் அவளிடம் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு பேசுவது என்று புரியாமல் தான் அவளை சந்திப்பதை தவிர்த்து வந்தான்.
இப்பொழுது போனால் கண்டிப்பாக அவள் விழித்திருப்பாள். ஆரோகி வேறு அவனை கேள்விகளால் துளைப்பாள். யோசித்தவனாக பக்கத்தில் இருந்த மதுபான விடுதிக்கு சென்று நிலை தடுமாறாத அளவிற்கு குடித்தான். வீட்டிற்கு வாகனத்தில் செல்ல வேண்டுமே என்று எண்ணியவனாக அளவாகவே குடித்துவிட்டு எழுந்து வந்தான். வீட்டிற்கு வந்தவன் அவனது அறைக்குள் சென்று சத்தம் இல்லாமல் படுத்துக்கொண்டான். ஆரோகி சின்மயியிடம் பேசுவதற்காக அவளது அறைக்கு சென்றிருக்க அந்த இடைவெளியினில் இவன் வந்து படுத்து விட்டான். அங்கே அறையினில் இருந்த சின்மயியோ அமைதியே உருவாக கையில் இருந்த மோதிரத்தை விரலில் சுற்றி சுற்றி திருப்பிக் கொண்டிருந்தாள். சின்மயி, ஏண்டா இப்படி இருக்க? நான் அந்த அர்த்தத்துல பேசலமா, என்ன உனக்கு தெரியாதா? உங்க மாமா ஏதோ கேஸ்ல மாட்டிருக்காரு, அதுல இருந்து தப்பிக்கதான் உன்னை இப்படி அவர் மாட்டி வைக்கிறாரோன்னு தோணுது. நீ கொஞ்சம் கண்ணை திறந்து அவர் செய்யறத கவனிமா. உன்னை அவர் வளர்த்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் உன்னை குழியில தள்ளினாலும் சரின்னு சொல்லக்கூடாதுடா என்றபடியே ஆதுரமாக அவளது தலையை கோதிவிட்டாள் ஆரோகி. நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான் ஆரோகி அக்கா, ஆனா கிரி பண்றது சரியா? அவன் எப்படி இப்படி யோசிக்கலாம்? நம்ம வீட்டுல என்ன காசு பணத்துக்கு பஞ்சமா? என்ன இல்லைன்னு இப்போ பிளாக் மார்க்கெட்ல ட்ரேடிங் பண்ண முயற்சி பண்றான் என்று வெளிப்படையாகவே விஷயத்தை போட்டு உடைத்திருந்தாள் சின்மயி. உனக்கு தெரியுமா சின்மயி, அது அவரோட அப்பா மேல இருக்க கோபத்துல ஏதோ செய்ய முடிவு பண்ணிருக்காரு. உன்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு உன்னோட மாமா தான் அவரை ஏத்தி விட்டுருக்காரு. மத்தபடி அதுல எல்லாம் அவருக்கு உடன்பாடு இல்ல சின்மயி. அதை நிறுத்துறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பா அவரால எந்த பிரச்சனையும் இனிமே வராதுமா என்று உறுதியளித்தாள் ஆரோகி. அப்படின்னு நீங்க சொல்றீங்கக்கா. அவன் பிடிச்சிருக்கிறது நம்ம காலை சுத்தி இருக்கிற பாம்போட வாலை. அவ்வளவு ஈஸியா அதுல இருந்து தப்பிக்க முடியாது. அவ்வளவு பெரிய பிரச்சனை அது. அதுக்காக நான் இப்ப எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன்னு தெரியுமா ரோஹி அக்கா? கண்டிப்பா நான் அந்த வித்யாதரனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆனா அதே நேரம் நான் ஆசைப்பட்டவனையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையில என்னை கிரி கொண்டு வந்து நிறுத்திட்டான் என்ற போதே அவளது குரலில் அத்தனை வலி. கவலைப்படாதடா சின்மயி, இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும். நீ ஆசைப்படுற வாழ்க்கைய உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இந்த அக்காவோடது அவர் கூறிக்கொண்டிருக்க அதே நேரம் சின்மயியின் கைபேசி அழைப்பு மணியை அடித்தது. சரிம்மா, நீ யாருன்னு பார்த்துட்டு பேசிட்டு தூங்கு. மனசுல எதையும் வச்சுக்காதடா. உன்னை விட இந்த சொத்தெல்லாம் எனக்கு பெருசு இல்ல. ஆனா அவரோட கௌரவம் அதுல இருக்கு. அதுக்காக தான் நான் பதறினேன். அந்த பதற்றத்துலதான் சிதறிவிட்ட வார்த்தைகள் அது. அந்த வார்த்தைகளுக்கு எந்த அர்த்தமும் இல்ல சின்மயி. உனக்கு புரியும்னு நம்புறேன் என்று விட்டு ஆரோகி வெளியேற அதற்குள்ளாகவே ஒரு முறை இசைத்து முடித்து மறுமுறை இசைக்க ஆரம்பித்திருந்தது அவளது தொலைபேசி.
அழைப்பினை ஏற்று காதில் வைத்தவளுக்கு காத்திருந்தது மகிழ்ச்சியே. என்ன சிமி, சாப்பிட்டாச்சா? வந்து விழுந்த வார்த்தைகளில் அத்தனை அன்பு. இப்படி ஒருவனது அன்பை புரிய வைக்கத்தான் வித்யாதரன் போன்ற ஒருவனை சந்திக்க வைத்ததா இந்த வாழ்க்கை என்று கூட தோன்றியது சின்மயிக்கு. மித்ரன் அவளது ஆழ் மனதிலிருந்து வந்த அழைப்பை கேட்டு அவனுக்குள்ளும் சிலிர்த்தது. இருந்தாலும் அவனுள்ளே குற்ற உணர்வே மிகுந்தது. தன்னை இவள் எத்தனை நம்பினால் இப்படி ஒரு ஆழமான அன்போடு அழைப்பாள். ஆனால் இவளது அன்பிற்காகவா நான் இப்பொழுது அழைத்தேன்? இல்லையே. அவள் மூலமாக ராஜலிங்கம் பற்றி ஏதேனும் தகவல் சேகரிக்கத்தானே அழைத்தேன். காதல் கொண்ட மனது என்னதான் அவளை அன்போடு நாடி பேசினாலும் கூட கடமையை உணர்ந்த மனம் அவளிடம் தகவல் பெறவே முயற்சிகளை எடுத்தது. நான் சாப்பிட்டேன் மித்ரன், நீங்க என்ன பண்றீங்க என்றவள் இனிய குரலில் வினவ, ஹா சிமி, இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்து சாப்பிட்டேன். இன்னைக்கு சரியான வேலை என்று அலுப்புடன் தெரிவித்தான் அவன். அப்படி என்ன வேலை? எல்லாரையும் இதை செய் அதை செய்யு சொல்ற வேலை தானே? அவனை அவள் கிண்டலாக வினவ, ஹேய், என்ன கிண்டல் பண்றியா? நான் ஹையர் கிரேட் ஆபீசர்னா எனக்கு வர கேஸும் கூட ஹை லெவல் கேஸா தானே இருக்கும் என்று அவளுக்கு அவன் பதிலளிக்க, தனக்கு தேவையான பதிலை எப்படி வாங்குவது என்று யோசித்துக் கொண்டிருந்த சின்மயிக்கு ஒரு வழி கிடைத்தது. அப்படி என்ன கேஸ்? பிக் பாக்கெட், பீரோ புல்லிங் இப்படியா என்று அவள் மறுபடி கேலி செய்ய, பார்க்கத்தான் சாதுவா இருக்க, ஆனா வாய் செமையா பேசுற நீ என்று அவளை அவன் கேலி செய்தாலும் கூட, நான் ஒயிட் காலர் கிரைம் எல்லாம் பாப்பேமா, சமூகத்துல நல்ல நிலையில இருந்துகிட்டு அண்டர் கிரவுண்ட்ல தப்பான பிசினஸ் பண்ற, மணி லாண்டரிங் பண்ற முதலைகளை பொறி வச்சு பிடிக்கிறது தான் என் வேலையே என்று அவன் குறிப்பிட்டதும் அவளுக்கு மனதினில் திக்கென்று இருந்தது. தான் பணிக்கு வந்தது முதலே பெரிய அளவிலான பணப்புழக்கங்களை வெளியில் தெரியாமல் மூடி மறைத்து அதற்கான தனி கணக்குகளை செய்து கொடுத்து விட்டாள். அதையும் கூட முடிந்த அளவுக்கு குறைத்து கொண்டு நல்ல விஷயங்களுக்காக அதை செலவு செய்ய வேண்டும் என்றும், மீதி பணத்தினை முதலீடாக்கி அதனால் வரும் நன்மைகளை கொண்டு தன்னை போலவே தாய் தந்தை இல்லாத குழந்தைகளின் நலனுக்காக செலவு செய்வதற்காக கோரினாள். இவை இப்படி இருக்க ஏற்கனவே பதிந்த வழக்கினில் மாமா மாட்டிக்கொண்டால் பின்னோடு கிரியையும் அவர்கள் பிடித்துவிடக்கூடும் எண்ணத்தினை மனதிலேயே ஓட்டிக்கொண்டவளாக, ஓ, அண்டர் கிரவுண்ட்ல கூட பிசினஸ் பண்ணுவாங்களா? அப்படி யாரையும் எனக்கு தெரியாது. சும்மா ரெண்டு பேரோட பேர் சொல்லுங்க மித்ரன் என்று அவனிடம் நயமாகவே வினவினாள். வேலையை பத்திலாம் ரொம்ப கேட்காத சிமி, எனக்கு எப்பவும் வேலையை பத்தி வீட்டுல பேசுறது பிடிக்காது என்று அவன் சிரித்துக்கொண்டே சொல்ல, அவன் சொல்ல வருவதன் பொருள் புரியாது விழித்தவள் பிறகு புரிந்து கொண்டவளாக வெட்கத்தினில் நாணலாக தலை சரிந்தாள்.
அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.